எங்கள் அறுபடை வேல் முருகா.
நானே தான், நானே தான். நான் தான் முருகன்.
அண்ணா, நல்லா இருக்கிறியா?
பாப்பா அருமையா இருக்கிறேன். ஏதாவது இறங்கிட்டீங்க?
ஓ கோமாளி அண்ணா,
ஓய்,
எனதாருயிரான சண்முகா, நல்லா இருக்கிறியா?
அருமையா இருக்கிறேன்.
நான் அவள் கொண்டேன் பால் மருகா.
மாட்டாதா இடுப்பாரு போயிடும்.
யா அறுபடை வேல் முருகா, நான் அவள் கொண்டேன் பால் மருகா. கனகுர வள்ளிக்காகவே
போடா, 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 அப்படி
என்னதா என்னடி
இழுத்து விட்டோமா?
எனதாரு ஈரான சண்முகா, நீ காட்டில் வேங்கை மரமாய் நின்றாய்.
ஒரே மாதிரி வழியில போட்டுட்டு இருக்கிறீங்களே.
கண்ணா நீ வருவாய். ஓ மத்தாளக்கார மாமோய்.
அப்படியே மாமானோட மத்தாள் தூக்குட.
தூக்கு தூக்கு தூக்கு.
ஆமா, என்னப்பா வச்சுக்கிறதுல?
கரும்பு கரும்பு கரும்பு.
அவ்வளோ கைத்தோட வச்சுக்கிற. ஆமா, எதுக்கு அங்க ஆர்டிஎம்ல கொடுத்துட்டு சாரதா எனக்கு?
யாருக்கு?
சாரதா சாரதா எனக்கு விளக்க மாதிரி கேட்கற மாதிரி அங்கேயே கொடுத்துட வேண்டியதானே?
அன்னைக்கு கொடுத்துட்டு தான் வந்தேன்.
கொடுத்துட்டியா? இந்த பிள்ளைக்கு ஏதாவது கொடுக்கலான்னுக்கிறியா? கொடுப்ப கொடுப்ப.
அண்ணா, இந்த சீர்கள் நிறைந்த சிங்கார பொன்மேடைக்கு
ஓய், சீராவட்டி கேட்டாயா?
சீர்காப்படி இல்லனா சீர்கள் நிறைந்த சிங்கார பொன்மேடைக்கு இவ்வளவு அழகான பெண்கள் வந்திருக்கிறோமே.
எங்களை கண்டா உங்களுக்கு நசுக்க தெரியாதா?
எத்தனை தான் நசுக்கிறது கருமத்து காலையில இருந்து.
ஏனா
அதான் போர் அடிச்சு போச்சா, இந்த மாதிரி வேணான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அண்ணா, இந்த சீர்சபையை நாடி நான் வந்துள்ள வேளையில் இங்க யார் யாரெல்லாம் அமர்ந்திருக்காங்க?
யாரா ராயா?
அன்பும் பண்பும் நிறைந்தோறும், அறிவினால் ஆற்றல் சிறந்தோரும், கானத்தியை இசையென அமைப்போரும், கவிதையை மலையென பொழிவோரும், இப்பூமியில் பிறந்த நாம் எல்லோரும் இறைவா என்று சொல்லக்கூடிய நன்னூல் புத்தகங்களை கற்றுணர்ந்த குரு பெரியோர் அமர்ந்துள்ள இந்த சீர்சபைக்கு என்னுடைய சிரம் தாழ்த்தப்பட்ட வணக்கங்கள்.
தினந்தோறும் அமைப்போரும் பொழுதுதோறும். அடுத்த பட்டிமன்றத்துக்கு கூட்டு போயிரு சந்தோஷம்.
அப்படி இருந்த போதிலும் இந்த சீர்சபையை நாடி வந்திருக்கின்றேனே, நான் யார், எனது பெயர் என்ன?
ஐயோ, நீ யாரு, உன் பேர் என்ன எல்லாமே பயிட்டு பயிட்டான்னு தெரியும்.
அப்படியா?
ஆமா, சொன்னாதான்.
சொல்லு பாக்கலாம். அப்படியா? வா சொல்றேன்.
சொல்லு.
அந்த ரங்க மாதர் மச்ச நான் சுந்தர வடிவமுள்ள என்னது அம்மா நாகக்கண்ணி என்னும் மாதி நானே நானே. அண்ணா, இதோ சபையில் அம்மா நாகக்கண்ணி என்னும் மாதி நானே நானே. அம்மா ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலை போல புரிஞ்சுதானா? அப்படியா? நான் அண்ணன் நடந்து என் பின்னே சடை குலுங்க.
கொஞ்சம் வளர்த்தியா இருப்ப. ஓய், வளர்த்தியா இருப்ப.
அம்மா நாகக்கண்ணி என்னும் அது நானே. அண்ணா, இதோ சபையில் அம்மா நாகக்கன்னி என்னும் அது நானே நானே.
நீங்க ஏன் போட்டு வந்துருந்தாமா?
அண்ணா, என்னுடைய பெயரானதை உரைத்தேனே, உங்களுடைய செவிகளில் நுழைந்ததா?
ஓய், இப்பெல்லாம் ஓர போட்டுட்டுலாம் விடுறதில்லையா?
ஏனா என்னது?
நமக்கு என்ன பண்றோம், நாம என்ன பண்றோம்?
அடசை, நீ ஒரு வெட்டி முண்டம் வீணா போன தண்டம்.
இருக்கட்டும், நானும் உங்க அப்பனும் அப்படித்தான் இருக்கிறோம்.
நான் அதை கேட்கவில்லை. என்னுடைய பெயரானதை உரைத்தேனே, அது உங்கள் செவிகளில் எட்டியதா?
எனக்கு தோட்டம் கொஞ்சம் தூரம், காது கேட்காது.
அப்படியா அண்ணா?
ஓய், மச்ச வெளியழகி.
மச்ச விழியழகி, நான் உச்சமில்லாத ரூபி.
இந்த பிள்ளைக்கு எங்கேயுமே உச்சம் கிடையாது. ஒரே ஒரு தாள் மட்டும்தான் உச்சம், மண்டையில.
எங்க அண்ணா? நான் அண்ணன் நட நடக்க என் பின்னே சடை குலுங்க.
கொஞ்சம் நீட்டமா பின்னி இருப்ப, காலு முட்டி இருக்கிறான், அதனால ஆடுது.
என்னது அது? அது இல்லனா 1000 மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலை போல.
ஜோதி மின்னலே போல, ஜோதி மின்னலே போலயா?
ஆமா வந்திருக்கின்றேனே. என் பெயர் தான் நாகக்கன்னி.
அப்படியே சொன்னிய சொன்னிய என்ன அப்படி நாகக்கண்ணி சொன்னிய.
ஆமா
அப்படி நாகக்கன்னியாக இருந்தாலும் கண்ணு பாப்பா, ஆமா உன்னை பெற்றாங்களே தாய் தந்தை யாரா யார்?
அண்ணா. அப்படியா சொல்லட்டுமா?
ஐயோ சொன்னா தானே பரவாயில்ல. வா சொல்லு.
வா சொல்றேன். அம்மா 10 மாதம் தான் சுமந்து என்னை பெற்றவளோ அன்னையாளா, என் அண்ணா பேரை சொல்வேன். என்னை முந்தி தவம் கிடந்து
ஆயா உங்க கால் தொட்டு கும்பிடுறாயா இந்த பக்கம்.
என்னை இன்று ஒரு எனது மாதா என் அண்ணனா பேரை சொல்வேன்.
என்னை 10 மாதம் தான் சுமந்து அண்ணா.
கொஞ்ச நேரம் கம்முன்னு தான் ஏற. உனக்கும் உங்க மத்தவங்களுக்கு வேலையே இல்லை. ஏ வயசானாலும் அடக்க முடியல உங்களெல்லாம். கொண்டு போய் ஒரு நாளைக்கு பாரு, காவேரி ஆத்துல உங்களை விட்டு ஒரு நாள் பாரு ரெண்டு பேர்த்தையும். ஆயா கண்ணு பாப்பா.
அண்ணா.
உன்னை பெற்றாங்களே தாய் தந்தை, தாய் தந்தை யாரா?
எங்கடா கை வச்சு கை வச்சு பேச? இங்க பாரு, எல்லா பொம்பளைங்களாட்டும் என்னையும் நினைச்சுக்காத. நான் ஒரு பொம்பளையே, ஒரு பொம்பளையே ரவுடி பொம்பளையாக்கோ. இந்தாண்டு ஒரு விரல போட்டு, இந்தாண்டு ஒரு விரல போட்டு வாயை டர்ருன்னு கிழிச்சிருவேன்.
ஃபர்ஸ்ட் பழைய துணி கிளி, அப்புறமாட்டு வாயை கிழிக்கிறதுக்கிட்டோம்.
என்னது?
எல்லாம் ஆம்பளை, என்னையும் ஆம்பளை நினைச்சுப்படாத. மோசமான ஆளு.
என்ன பண்ணுவோம் அப்படி?
முள்ளு மரம்னு பார்க்க மாட்டேன், கல்லுன்னு பார்க்க மாட்டேன், தெரியுதா? குழின்னு பார்க்க மாட்டேன், தண்ணின்னு பார்க்க மாட்டேன். அப்படியே புடிச்சுதான் நெறிஞ்சு முள்ள போட்டு அப்படியே தர தரன்னு மோசமான நாய் நானு. இழுத்து இழுத்து புடுவேன் நானு.
சரிண்ணா, நம்மளுக்குள்ள வம்பு வேண்டாம். என்னுடைய தாய் தந்தையின் பெயரை உரைத்தேனே, அதுவாது உன் செவிகளில் எட்டியதா?
ஐயோ, எப்ப பார்த்தாலும் செவியில எட்டுனுச்சா கூதியில எட்டு.
ஐயோ
நல்லா இருக்காதாமா சொல்ல தான் காது கேட்காது ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன்.
அண்ணா, என் தந்தையாரோ நாகராஜன்.
எனக்கு வரவ எல்லாமே என்னுடைய ஏறி சண்டைக்கு வரவங்களே தான் இருக்கிறாங்க. ஒரு நாள் எனக்கு தகுந்த மாதிரி ஒண்ணு புடிச்சிட்டு வாங்க.
அண்ணா,
என்கிட்ட அடங்கி போறது என்ன இருக்குதா?
என் தந்தையாரோ நாகராஜன், என் தாயாரோ உழுவி.
நாகராஜன் புலி
ஏய் உழுவி.
நாகராஜனுக்கும் உளிவிக்கும் மகளாக பிறந்து
நாகக்கன்னியாக நான் பிறந்தேன்.
இன்னும் கல்யாணம் பண்ணல, பருவத்தில் இருக்கிற.
ஆமா
ஆயா கண்ணு பாப்பா.
அண்ணா, என்ன ஆகுதுண்ணா?
என்ன
என்ன என்ன லிகில வந்திருக்குது?